Frozen shoulder, adhesive capsulitis or periarthritis நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அப்படின்னா ஷோல்டரில் நீர் கோர்த்துக்கிட்டு இப்படி மேலே தூக்க முடியாமையோ, இவ்வளோ தான் வருது, இவ்வளோ தான் வருது, இல்லை இவ்வளோ வருது ஆனால் வலிக்குது, இந்த மாதிரி இருக்கும். இல்லை சைடில் இப்படி தூக்குனா தொண்ணூறு டிகிரியோ நூறு, நூற்றி இருபது, நூற்றி எண்பதுக்குள்ளே வரும், ஆனால் வலி வரும். அப்புறம் பின்னாடி கொண்டு போனால் வலி, பின்னாடி கொண்டு போய் முழங்கை பிடிச்ச வலி, நைட்டு அந்த பக்கம் திரும்பி பார்த்தா இந்த சென்டரில் இன்ஜெக்ஷன் போடுவாங்கள்ல, அம்மை போடுற இடத்து, இந்த இடத்துல வலிக்கிறது, இது ஃபுல்லாகவே வலி வர்றது. இந்த மாதிரி இதோட சேர்ந்து இந்த ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு வலி, ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரெப்பீசியஸில் வலி, அதுக்கப்புறம் ஒரு பக்க தலைவலி, இதெல்லாம் சேர்ந்தும் சிலருக்கு இருக்கும். சிலருக்கு இம்பேலன்ஸு, வெர்டிகோ, வாமிட் சென்சேஷனு, இல்லை காதுக்குள்ள tinnitus sound, chest pain, breast pain, இதுவும் இருக்கும், இதுவும் இருக்கும். இது வந்து frozen shoulder, periarthritis or adhesive capsulitis அப்படின்னா உள்ள நீர் கோத்துட்டு, நீர்னா சீ பிடிச்ச மாதிரி கெட்ட நீர் கோர்த்துக்கிட்டு சவ்வு ஒன்னோட ஒன்று ஒட்டி இது மாதிரி ரேஞ்ச் ஆஃப் மோஷனை குறைக்குது. இது நூற்றி எண்பது டிகிரி வரணும், இது அப்டக்ஷன் நூற்றி எண்பது டிகிரி வரணும், எக்ஸ்டென்ஷன் வரணும், அப்புறம் ரொட்டேஷன் முந்நூற்றி அறுபது degree clockwise anti clockwise வரணும். இதெல்லாம் இந்த ரேஞ்சை பாதிக்கிறது தான் இந்த நோயாக இருக்குது. இது எக்ஸசைஸில் பூரணமாக குணமாகவும். இந்த நோய்க்கான மெயின் காரணம் சுகராக இருக்குது. சுகர் பேஷண்ட்ஸ்க்கு தான் இது அதிகமாக வருது. அது தவிர கழுத்தெலும்பு தேய்மானம்னால தான் இந்த கிடினஸ்ஸு, வெர்டிகோ எல்லாம் வந்து அதனால் வருது, சர்வைக்கல் இஷ்யூனால. இதை தவிர இங்கே சின்னதாக அடிபட்டுட்டா வருது, பஸ்ஸில் கம்பி பிடிச்சிட்டு போய் சடன் பிரேக் போட்டு பளிச்சுனா வருது, வெயிட் தூக்குறப்ப ஆயிடுது, ஸ்போர்ட்ஸ் விளையாடுறப்ப ஆயிடுது, இது மாதிரிலாம் நிறைய ரீசன்ஸில் இது வருது. இதுக்கான எக்ஸசைஸு இன்னைக்கு மோனிஷா ஃபிசியோதெரபிஸ்ட் சொல்லி தருவாங்க, அடுத்து நானும் சொல்லி தருவேன்.
ஓகே, ஸோ இப்போ வந்து சார் சொன்ன சிம்டம்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இருந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் எங்காவது லாங் டிரைவிங் பண்ணப்போ இதில் பஸ்ஸில் போகிறீங்க, ஜஸ்ட் அப்போ ஏதோ இருக்குது, பட் அதுக்கப்புறம் நீங்கள் அதை ஜஸ்ட்டு விட்டுறீங்க. அதுக்கப்புறம் நாளடைவில் நீங்கள் அந்த ஆக்ஷன் துணி துவைக்கிறது, இல்லை மறுபடியும் பஸ்ஸில் போகிறது, இல்லை ரொம்ப தூரம் வந்து வண்டி ஓட்டுறது, இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஸோ இந்த சிம்டம்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸாக இருக்கும். ஸோ இந்த ரேஞ்ச் ஆஃப் மோஷனை கொண்டு வரதுக்கும் ப்ளஸ் பெயினை வந்து எப்படி ரிலீஃப் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கும் நான் ஒரு ரெண்டு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். அதை நீங்கள் வந்து வீட்டில் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் நிறைய எக்ஸசைஸ் வேணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெண்டு கையுமே வந்து இப்படி எல் ஷேப்பில் வச்சுக்கணும். ஷோல்டர் லெவலுக்கு வைக்கணும். ரொம்ப மேலேயோ இல்லை ரொம்ப இப்படி கீழேயோ வைக்கக்கூடாது. ஜஸ்ட் இப்படி வச்சுட்டு இந்த கை ரெண்டும் பின்னாடி போயிட்டு இப்படி முன்னாடி வரணும். ஸோ ரொம்ப கீழேயோ இல்லை ரொம்ப இப்படி மேலே போகக்கூடாது. ஜஸ்ட் எல்லாமே ஷோல்டர் லெவலுக்கு மட்டும்தான் வரணும். இது மாதிரி செவன் டைம்ஸ் பண்ணணும். One two three four five six seven. Then ரிலாக்ஸில் ten seconds. One two three four five six seven eight nine ten. So இந்த மாதிரி நீங்கள் செவன் டைம்ஸ் ரிப்பீட் பண்ணலாம். ஸோ செகண்ட் எக்ஸசைஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெண்டு கையுமே இப்படி ஜாயின் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு ஓரளவுக்கு ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக காது வரைக்கும் மேலே கொண்டு போகணும். கொண்டு போயிட்டு பத்து செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். One two three Four five six seven eight nine ten. So அதே மாதிரி ஸ்லோவாக கீழே கொண்டு வந்து ரிலாக்ஸில் வச்சுட்டு ten seconds. One two three four five six seven eight nine ten. So இந்த ரெண்டு எக்ஸசைஸுமே நீங்கள் வீட்டில் வந்துட்டு செவன் டைம்ஸ் ரிப்பீட் பண்ணி பண்ணலாம்.
இந்த மாதிரி இருக்கிறவங்க ஐஸை ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஐஸ் எடுத்து ஐஸ் பேக்கை விட ஐஸை ராவாக எடுத்து சின்ன சின்ன பீஸாக இருக்கும்ல, அதை எடுத்து துணியில் வச்சு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வைக்கலாம். இந்த மாதிரி தொட்டு வீசுகிற எக்ஸசைஸும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி தொட்டு தொட்டு பின்னாடி இங்கே வரைக்கும் வீசணும். Three four five six seven அது மாதிரி மூணு set. One two three four five six seven. திரும்ப மூணாவது one two three four five six seven. இந்த மாதிரிலாம் எக்ஸசைஸ் பண்ணி க்யூர் ஆகிக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். physiotherapy consultation வேணா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.
நான் மோனிஷா, physiotherapist.